Hello friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. எப்போதும் இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? இன்னைக்கு ஒரு சூப்பரான தக்காளி தோசை இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சப்போஸ் நம்ம வீட்டில் இட்லி மாவு இல்லை, தோசை மாவு இல்லை அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த தக்காளி தோசை செய்யலாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான தக்காளி தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி தோசை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கோங்க. ஸோ எந்த கப்பால் ரவா எடுத்துக்கீங்களோ அதே கப் அளவில் ஒரு கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே நறுக்குன இஞ்சி துண்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு தகுந்த மிளகாய் தூள், நான் இன்னைக்கு ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சுங்க. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாவுல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே நறுக்குன கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் ஜீரகம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த தக்காளி தோசைக்கு மாவு வந்து ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து மாவு வந்து நார்மலாக இட்லி தோசை மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு ரவா தோசைக்கு இருக்கிற மாதிரி நல்லா தண்ணியாக கலந்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆயிட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. அதில் நம்ம ரவா தோசைக்கு ஊற்றுற மாதிரி இந்த மாதிரி மேலே தூக்கி ஊற்றிக்கோங்க. ஒரே சைடே ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த மாவு வந்து அடை மாதிரி ஆயிடுங்க. ஸோ எல்லா சைடும் படுற மாதிரி லைட்டாக அந்த ஹோல் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ தோசை மேலே லைட்டாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இப்போ தோசை வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அடுத்த சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே தோசை வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இதே போல் நான் இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். ஸோ நார்மலாக கல் சூடு ஆனதுக்கப்புறம் ரவா தோசைக்கு ஊற்றுற மாதிரி இந்த மாதிரி தள்ளி தள்ளி ஊற்றிக்கோங்க.
இப்போ நமக்கு இன்னொரு தோசையும் நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிட்டுங்க. இதையுமே இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இன்னைக்கு சூப்பராக தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுட சுட ஒரு சூப்பரான தக்காளி தோசை நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிட்டுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.